ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை சூப்பு தான் பண்ண போகிறோம். இந்த முருங்கைக்கீரை சூப்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பு பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலு விசிலில் முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போது தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கிறேன், இப்படியே குடிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச முருங்கைக்கீரையை நம்ம வடிகட்டி வச்ச தண்ணியோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப்பை வாரத்தில் ரெண்டு முறையாவது செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.